அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைய காணொளி நான் வாழையை மூடி கட்டினது எப்படி, எந்த மாதத்தில் எப்படி அதை கலட்டுறது என்ற விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். போன வருஷம் விண்டருக்கு முன்னம், அதாவது ஒன்பது பத்தாம் மாதங்களில் நாங்கள் இந்த வாழையை மூடி கட்டியிருந்தோம். மூடி கட்டாமலும் விடலாம், ஆனால் மூடி கட்டுறதுக்கும் மூடி கட்டாமல் இருக்கிறதுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்குது. நான் அதுக்காகவே உங்களுக்கு இந்த காணொலியை தருவதற்காக ஒரு ஒரு ஒன்று ரெண்டு வாழையை நான் மூடி கட்டாமல் விட்டுருக்கிறேன். ரெண்டு மூன்று வாழையை நான் மூடி சருகு போட்டு அதை பொலித்தீனால வடிவாக மூடி கட்டி இருக்கிறேன். அப்போ அதைத்தான் நாங்கள் எப்படி இருக்கும், இப்போ நாங்கள் விண்டருக்கு விண்டர் முடிஞ்சு சமர் வந்துட்டுது. அந்த சமருக்கு நாங்கள் கலட்டேக்கில்ல எப்படி இருக்குமன்றதை பார்க்க போகிறோம். சமர் வருதுன்றதை நாங்கள் நாலாம் மாதம் தான் இப்போ கலட்டை இருக்கிறோம். இப்போ நேரமும் மாற்றியாச்சு. அப்போ நேரம் மாற்றினா போல் காலநிலை இதுக்கு ஒத்து கொடுக்கும், பிரச்சனை இல்லை. அப்போ மைனஸ் வெதர் வந்தால் தான் இதுக்கு இரவில் மைனஸ் வெதர் வெதர் வந்தால் நல்லமில்லை காலநிலை. இப்போ நாலாம் மாதம் ஆனபடிக்கினாலே அவ்வளவு தூரம் மைனஸுக்கு போகாது. இப்போ நாங்கள் இதை எப்படி இருக்குது என்றதை நாங்கள் பார்க்க போகிறோம். முதல்ல நாங்கள் இந்த வாழை மரம் மூடி கட்டாமல் இருக்கிற வாழை மரம் எப்படி இருக்கும், எந்த நிலையில இருக்கும், ஏன் நாங்கள் மூடி கட்டி இருக்க வேணும் என்றதை நாங்கள் பார்ப்போம். இந்த வாழையை நான் ஒதுக்குப்புறமாக இன்னொரு பக்கத்தில் மெட்டக்கரைக்கு நட்டு வச்சிருக்கிறேன். அந்த வாழை தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த வாழைக்கு பக்கத்தில் அத்தி மரம் இருந்தபடிக்கினால அத்தி மரத்தை நான் மூடி கட்டியிருந்தேன். அதுக்கு மறைவாக ஒதுக்காக ஒதுக்குப்புறமாக இருக்குதுன்னு போட்டு நான் இந்த வாழையை அப்படியே கட்டாமல் விட்டேன். அப்படி கட்டாம விட்டதின் அதுன்ற பலன் என்னென்று சொல்லி சொன்னால், அதில் பலனே கிடைக்கலையே. என்னென்று சொன்னால் கட்டாம விட்டபடிக்கினாலே அது குளிருக்கு அடி போகும் மட்டும் அது இலியலெல்லாம் பட்டுடும். இதுன்ற அடியில நாங்கள் மேலே தான் மூடி கட்டையிலே அடியிலே அந்த வே கிழங்கு வேர் இதுகளில் இருந்து தான் குட்டி வர்றபடிக்கினாலே அதை சுற்றி வர சருகால நல்லா நிறைச்சு விட்டுருந்தோம். இப்போ அந்த சருகெல்லாம் எடுத்துட்டோம். அந்த சருகால நிறைச்சிருக்கிறபடியா அடித்தன்மை அப்படியே பச்சையா இருக்கு. ஆனால் மேலே அப்படியே பட்டு கொண்டு வந்துட்டுது. இலிய நாங்கள் மடிச்சு விட்டுருந்தோம். அப்படி இருந்தும் அது அந்த போதிய அளவு பாதுகாப்பு பத்தாததுனால அடியொட்ட வந்துட்டுது. அப்ப இனி இப்ப சமரண்டோன்னு என்ன செய்யும், அடியில இருந்துதான் ஆஹ் மேலே வளர்ந்து கொண்டு வரும். அப்ப அதுக்குரிய காலம் ஆஹ் குருத்து, அதாவது பொத்தி வந்து குலை போடுறதுக்கு காலம் பத்தாது. அப்ப என்ன செய்யும், ஒவ்வொரு வருஷமும் இதை மூடி கட்டாட்டி அடியில இருந்து புதுக்க வாழை மரம் வந்து கொண்டு இருக்கிற மாதிரி தான் அது அப்படியே வந்து கொண்டு இருக்கும். இதுக்கு பக்கத்துல நாங்க அத்தி மரம் நிற்கிது. இந்த அத்தி மரத்தை நாங்கள் வெட்டி இருக்கிறோம். இது குறித்த காணொலியை இதுக்கு முதல் நாங்கள் போட்டிருக்கிறோம், அதை நீங்கள் பார்த்துருப்பீங்கள். இந்த க அத்தி மரத்தையும் நாங்கள் கூட மூடித்தான் கட்டியிருந்தோம். இப்போ இதில் பார்த்துருந்தால் இதை கலட்டினா போல எல்லாம் வெட்டி விட்ட நாங்கள் ஒவ்வொரு கணு இடையிலையுமே குருத்துகள் எல்லாம் வந்திருக்குது, முளைச்சு கொண்டு வருது. இன்னும் ஒரு மாதத்துல வடிவா எல்லாம் தளிர் விட்டு காயலோட இது வந்துடும். நாங்கள் ஒன்று ரெண்டு வருடம் தானன்ட்டு சுத்தி கட்டினாங்கள். சுத்தி கட்டினபடியினால தான் இது கெதியில இந்த குருத்துகள் எல்லாம் வருது. நார்மலா அத்தி மரத்துக்கு பெரிய அளவில் வாழைக்கு சுத்தி கட்டுமா போல சுத்தி கட்ட தேவையில்லை. ஒரு ரெண்டு மூணு வருடம் கடந்தா போல நீங்க அப்படியே விடலாம். அத்தி மரத்தையும் ஒவ்வொரு வருடமும் ஒழுங்காக அதை பராமரிக்க வேணும், ஒழுங்காக வெட்டி வர வேணும். இப்ப நாங்கள் வாழை மரத்தை பார்க்க போறோம். அதாவது மூடி கட்டி இருந்த வாழை மரம் எப்படி இருக்கின்றது என்றதை பார்க்கிறோம். அது மேலே மட்டும் நாங்க மூடி கட்டி இருந்தபடியினால அதுல இருந்தே கீழே முழுக்கவே பச்சையா இருக்குது. மேலே அதுல இருந்து உடனேயே இலை வருது. காத்துகள் அடிச்சபடியினால தான் அது கொஞ்சம் கட்டி இருந்தது கீழே வழுக்கி வழுக்கி வந்திருக்குது. மேலே பார்த்துருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த குருத்து வந்து கொண்டிருக்குது பாருங்க. மேலே இருந்தே அந்த குருத்து வருது. நாங்க எவ்வளவு தூரம் கட்டி இருந்தோமோ அதுல இருந்து அந்த குருத்து வருது. அதை நாங்கள் கட்டி இருக்கைக்குள்ள நாலு தடியை உண்டிட்டு தான் அதுல கீழே சுத்தி வர கம்பியை சுத்தி அதுக்குள்ள வைக்கலை போட்டு அதுக்கு மேலே அந்த வாழையிலேயே மடிச்சு மடிச்சு விட்டுட்டு இப்படி சுத்தி கட்டி இருந்தோம். இப் இப்ப நாங்கள் இந்த சுத்தி கட்டி இருக்கிற பொழுத்தீனை நாங்கள் கலட்ட போறோம். கலட்டி போட்டு எப்படி இருக்குன்றதை பார்க்க போறோம். அதுக்கு மேல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அந்த வாழையிலேயே ஒன்றையும் வெட்டி எடுக்காம நாங்கள் அதை மடிச்சு விட்டுருந்தோம். மடிச்சு விட்டபடிக்கினால உள் வாழை மரத்தை பாருங்கோ, பார்த்தா தெரியும் அப்படியே பச்சையாக இருக்குது. அப்ப அந்த வாழையிலேயே நாங்க வெட்டி எடுத்தோம்னு சொன்னால் அது பாதுகாப்பில்லா போயிடும். அதை நீங்க மடிச்சு விட்டா வெக்கியா இருக்கும், அப்படியே பாதுகாப்பா வச்சிருந்திருக்குது. அதுக்கு மேலதான் நாங்கள் இந்த பொழுத்தீனை சுத்தி கட்டியிருந்தோம். பக்கத்து வாழை அதுக்கு அடுத்த வாழை, அதாவது முதல் வந்த வாழை தான் பக்கத்துல முதல் காட்டியிருந்தேன். இப்போ அது குட்டி வாழை தான். அதையும் பாருங்க, அந்த தடியை மேல் கீழா நான் ஊண்டி இருந்தேன். ஒரே லெவலுக்கு இந்த கம்பி ஊண்டக்கூடாது. ஒரே லெவலுக்கு ஊண்டி இருந்தா அது சினோக்கள் மழையல் தேங்கி நின்றா வாழை மரத்துல பட்டு அழுகும். மேல் கீழண்டபடியா வழுக்கி கொண்டு போயிடும் கீழே. இப்ப உள்ளுக்க நீங்க பார்த்தபடியே பாருங்க, கீழே சருகை போட்டுட்டு நான் வாழை மரத்தை இப்படி சுத்தி கட்டி இருந்தேன். நான் உடனே வந்துட்டுது. மேல் மட்டும் பச்சையா இருக்குது, உடனே வந்துட்டுது. இப்ப நான் இதையுமே நான் பொழுத்தின உள்ளுக்கு எல்லாம் நான் வாழை அடியோட அடி பாதுகாப்பா இருக்கிறதுக்காக சருகெல்லாம் போட்டு இருந்தது. அப்ப நிலத்துக்கும் அந்த வாழை மரத்துக்கும் காத்தோட்டம் இருக்கும். நீங்க பயப்படவே தேவையில்லை. உள்ளுக்க காஞ்ச சருகா போட வேணும். அந்த சருகு நிலத்துக்கு அந்த வாழைக்கும் காத்தோட்டம் இருக்கிறபடிக்கினால பாதுகாப்பா இருக்கும். வேலைக்கு அந்த வாழை மரம் திறந்து இதண்ட உடனே நாலாம் மாதம் வரவே அதுக்குள்ளால குருத்து வலிக்கிட்டு வந்துடுவார். வெயில கண்ட உடனே குருத்து வலிக்கிட்டு வந்துடும். இப்ப நாங்கள் இது கலட்டி காட்ட போறேன் எப்படி இருக்குமென்று சொல்லி இந்த பொழுத்தீன்களை நாங்க கலட்டி போட்டு பார்ப்போம். வாழை மரம் உள்ளுக்க பச்சையாகவே இருக்குது. அந்த இலியல் மடிச்சு விட்ட இலியல் தான் காஞ்சு சருகா இருக்குது. அது அழுக இல்லை. அதை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். இப்ப நாங்கள் பார்ப்போம் கலட்டி போட்டு எப்படி இருக்குன்றத நாங்க பார்க்க போறோம். இப்படி நாங்கள் சுத்தி கத்தி கட்டி விட்டபடியினால நேரத்துக்கே இலை வந்துடும். இப்ப நாலாம் மாதம் என்றவே இந்த முறை பெருசா மைனஸுக்கு போகாதபடியினால நேரத்துக்கே நாங்க கலட்டோட்டுக்கு முதலே குளிரெல்லாம் குளிர் இல்லை குறைவு, அதனால குருத்தெல்லாம் வந்துட்டுது. கீழே நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இதை கட்டுகளை நாங்க சுத்தி கட்டியிருந்தோம். உள்ளுக்குள்ள நாங்கள் கம்பியால சுத்திட்டு அதுக்கு உள்ளுக்குள்ள வைக்கோல் எல்லாம் போட்டிருந்தோம். இப்ப இதை கலட்டேக்குள்ள நீங்க பார்க்கக்கூடிய ம பா தெரியும். இதை கலட்டி வடிவா எடுத்து போட்டு நான் உங்களுக்கு எப்படி என்று காட்டுறேன். இப்ப மேலே பாருங்க வைக்கோல் தெரியுது. இந்த கம்பி இந்த அளவுக்கு தான் நான் போட்டுட்டு உள்ளுக்க வைக்கோல் போட்டபடியினால வாழை மரம் கெதியில வளர்றதுக்கு வசதியா இருக்குது. நீங்கள் வைக்கோல் எடுக்க வசதியான நீங்கள் இப்படி வைக்கோலை போடலாம். ஏனென்றால் ஈரலிப்பா வச்சிருக்காது, காஞ்ச தன்மையா வச்சிருக்கும். அப்ப பாதுகாப்பு கூடவா இருக்கும், வெக்கியா இருக்கும். அதுக்கு அப்புறம்தான் நான் அதை சுத்தி கட்டி போட்டு தான் மேலே இருந்து இந்த வாழையிலேயே மடிச்சு மடிச்சு விட்டுருந்தேன். இப்ப பாருங்க வெளியிலேயே எடுத்து விட்டுருக்கிறேன். எல்லாம் காஞ்ச சருகாயே இருக்குது, அழுகை இல்லை.
இப்போ நாங்கள் இதையெல்லாம் சுற்றி கலட்ட போகிறோம். ஆனால் கலட்டி போட்டு என்ன செய்ய போகிறோம்டா, இப்போ நாலாம் மாதம் தானே, அதுக்காக நான் உள் சருகை வைக்கல் போட்டதையும் இந்த வாழை இலையையும் நான் இப்போ வெட்ட இல்லை. எதுக்காகன்னு சொன்னால் இப்போ அஞ்சாம் மாதம் வரும் மட்டும் நான் இதை கலட்டி போட்டு விட போகிறேன். இட இரவுகளில் ரெண்டு கிராட் மூன்று கிராட் சில வேளை நாலு கிராட் கூட வரும். அப்படி இருந்தால் கூட இது இந்த வளர்ச்சியை பாதிக்கக்கூடாதுன்றதுக்காக நான் அப்படியே விட போகிறேன். பாருங்க இந்த அடி எப்படி இருக்குன்றத உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த இந்த பாருங்க இவ்வளோ தூரம் தான் நான் இதை சுற்றி கட்டியிருந்தேன். இந்த இலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் அழுகே இல்லை, அப்படியே மெல்ல காஞ்ச வெயில் காலத்தில் காஞ்ச சருகு மாதிரியே அப்படியே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பச்சையில காய விட்ட தண்ணி அப்படியே இருக்குது. இந்த கம்பி இப்படி நீங்கள் கம்பியை நெட்டாக எடுத்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ளே சுற்றி வைக்கல் இங்கே பார்த்தா அப்படியே பச்சையாக இருக்குது. என்று சொன்னால் இவ்வளோ தூரம் நாங்கள் வைக்கலால் பாதுகாத்தோம், வைக்கலோடு இல்லை. இந்த வைக்கலை பார்த்தாலுமே காஞ்சு, அதாவது நார்மலாக தண்ணி பட்டு இருந்தால் இது கருப்பு தன்மை வந்துடும் இந்த வைக்கல். ஆனால் பாருங்க அப்படியே வைக்கல் கலர்லேயே இருக்குது. அப்போ நாங்கள் இப்படியே விட போகிறோம். இப்படியே விட இந்த அடி எவ்வளவு தூரம் நாங்கள் சுற்றி சருகு போட்டிருக்கிறோம். இந்த சருகு போட்டபடியா அடியில இந்த வர்ற வாழைக்குட்டிகள் கெதியில வரும். இந்த இதை தூக்கினோம்னு சொன்னா அப்படியே எவ்வளவு அந்த ஈரலிப்பா இந்த பாருங்க வச்சிருக்குதுன்னு சொல்லி அப்ப இதுல பாதுகாப்பா இருக்கும். இங்க இதுல பார்த்தா இந்த குட்டி வருது, வாழை குட்டி கொண்டு இந்த வலிக்கிட்டுட்டார். என்னன்னு சொன்னா நிலம் அவ்வளவு பாதுகாப்பா இருக்குது. நீங்க இப்ப வாழைக்கு மட்டும் இல்லை, வாழைக்கு நாங்கள் இன்னும் கூடுதலான பாதுகாப்பை கொடுத்திருந்தோம். அடி எவ்வளவு தூரம் சுத்தி வர, ஏன்னா இந்த கரை சுத்தி வரவே குட்டி வரும். இப்ப நாங்கள் இதை எடுத்தோம்னு சொன்னா வேற குட்டிகளும் வரும். இப்ப உடனே காட்டியிருந்தா இந்த இதுக்குள்ள வாழைக்குட்டி வெளிக்கிட்டுட்டார். அப்ப நாங்க இன்னும் ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துல வாழைக்குட்டிகள் வந்து கிளப்பி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்ப இதே நான் ஓரளவுக்கு இப்படியே விட்டு விட போறேன். இப்ப வெளி பொழுத்தீன் எடுத்தாச்சு, ஓரளவு இந்த இலைகளையும் தளர்த்தி விட்டாச்சு. சின்ன குட்டி என்றபடியா அதோட சேர்த்து கட்டியிருந்தேன். பெரிய மெயின் வாழையத்தான் சருகால மூடி இருந்தேன். இப்ப அடுத்த முறை இதுல ரெண்டு மூன்று வாழைன்னு சொன்னா இதே மாதிரி இப்படி கட்டின மாதிரி அதையும் சுத்தி கட்டியிருந்தா உடனே நாங்கள் இப்படி இருந்தலாம். இப்ப இந்த சருகு எடுக்கலாம், நான் வெட்டி விடலாம். ஆனா இந்த சருகு கொஞ்சம் இன்னும் ஒரு ரெண்டு கிழமை இருந்தால் பாதுகாப்பா இருக்கும். அப்படி நான் விட்டுருக்கிறேன். பாப்போம், இது ஒரு மாதம் கழிச்சு நான் இது எடுக்கல உங்களுக்கு என்ன நிலைமையில குட்டி வந்திருக்குது என்றதையெல்லாம் காட்ட போறேன். அதே மாதிரி தான் இதையும் கழட்டி விட போறேன். பாப்போம். கீழே உள்ளுக்குள்ள நிறைய சருகு போட்டபடியா கீழே பேரத்துல இழுத்து இழுத்து கீழே கொண்டு போயிட்டார் பேக்கை. இங்க பாருங்க, இதுல இந்த கம்பி ரெண்டு போட்டுட்டு இப்படியே சுத்தி கட்டி இருந்தேன். உள்ளுக்குள்ள இதுக்குள்ள சருகு போட்டிருக்கிறேன். ஏனெண்டா கம்பி நெட் அடுத்த வேலைக்கு பாவிச்ச படிக்கினால உள்ளுக்குள்ள சருகு போட்டிருந்தேன். இது நீல பேக்கால சுத்தி கட்டி விட்டுருக்கிறேன். இதுல இப்படி நாங்கள் கம்பியை போட்டு கீழே ஒரு பேக்கு மேலே ஒரு பேக்கு தொடுத்து போட்டு இடையில கம்பியால சுத்தி கட்டி இருக்கிறேன். இவரை நான் ஃபுல்லாக எடுத்து விட போறேன். இப்போ இந்த வழியை பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அப்படி செய்யலை, வேறு விதமாக செய்திருந்தேன். சருகை போட்டிருந்தேன்.
இப்போ கீழே உள்ள பேக்கை அப்படியே போட்டுட்டு அதுக்குள்ளே சருகு போட்டும் அதை அப்படியே விடுறேன். அது கொஞ்சம் ரெண்டு கிழமை கழித்து கழட்டுவோம் என்று சொன்னால் அந்த ரெண்டு மூணு கிராட் போக விட்டு மேலான இப்போ நாங்கள் எடுத்தோம்னு சொன்னால் இதையும் வாழையிலேயே மடித்து விட்டுருக்குறோம். நீங்கள் பாருங்க, அப்படியே பச்சையாக இருக்குது. இப்போ மேலே குருத்து வந்துட்டுது. இவ்வளோ இவ்வளவு நிற்கலே அப்படியே இதில் சேதமே இல்லையா, அப்படியே அதில் இருந்தே வாழை குருத்து வருது. என்னென்னு சொன்னால் இதில் சினோ ஒன்றுமே தாக்கம் இல்லாதபடியினால அப்படியே வருது. இந்த வாழையிலேயே நீங்களும் அடுத்த முறை செய்யக்க அப்படியே வெட்டி எடுக்காம எல்லா வாழையிலேயும் இப்படி வெட்டி சரிச்சு விடலாம். இதோட அடியில நான் இது ஒரு புரியாணி கண்டு என்று சொல்லுவேன் தானே, பிரியாணியிலேண்டு அதை நான் அதோட சேர்த்து விட்டபடியினாலே அதை அப்படியே நிற்கிது பச்சையா. இதை நான் எடுக்கல. ஏண்டா இதுவும் ஒரு வருஷம் கண்டபடியா அதோட சேர்த்து சருகை போட்டு மூடி அப்படியே விட்டுருந்தேன் நான். இப்போ அது பச்சிலையா இருக்கிறபடியா இது எடுக்க அவர் படபடண்டு தழைத்து வந்துடுவார். இதே மாதிரி தான் நான் இன்னொரு பக்கத்துல இந்த பிரியாணி கண்டை காட்டுறேன். இதுல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பாருங்க, இது ரெண்டு வருஷம் கண்டு இதுவும் நான் முக் முழுக்க இந்த அரவாசிக்கிட்ட சருகால மூடி விட்டேன் நான். இப்போ ஒரு ரெண்டு கிழமைக்கு முதல் தான் இதை இவ்விடங்கள் கிளீன் பண்றதுக்காக சருகு எடுத்து விட்டுருக்கு. எப்படி குருத்து வருதுன்னு பாருங்க. இது நீங்க ஒவ்வொரு நாளுமே அடியில இருந்து இவிரண்டு இவிரண்டு இல்லையா புடுங்கி நீங்க கறியலுக்கோ சோற்றுக்குள்ளேயோ அப்படி பாவிச்சு கொண்டு வரலாம். தனிய புரியாணி சோறுக்கு மட்டும்தான் இல்லை, இதுல டீ கூட போடலாம். சிறந்த மருத்துவத்தன்மை இருக்குது. தடிமனுகளுக்கு, எதிர்ப்பு சக்திக்கு, அதுக்கெல்லாம் நிறைய பலன் கொடுக்கும் இந்த பிரியாணியில. அதோட நீங்க பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இதுல பரட்டை கீரை என்று சொல்ற கீரை, இதுவுமே நான் விண்டர் மூட்டை மடுக்கேக்கில் இதை பற்றி சொல்லி இருந்தேன். நிறைய இரும்பு சத்து அடங்கி இருக்குது. விரு அதாவது விண்டருக்குரிய கீரை இது. இது போன விண்டருக்கு நட்டபடியினால இது ரெண்டு தரம் புடுங்கி எடுத்துட்டேன். இதுல ரெண்டு இனம் இருக்கு, சிவப்பு பச்சை என்று சொல்லி. இது கொஞ்சம் இன்னும் வெயில் பட பெரிய பெரிய இலையெல்லாம் வரும். நான் சிலதுகளுக்கு இப்படி தடி ஊண்டி முண்டு கொடுத்துருக்குறேன். என்னடா காத்தடிக்க அவை இலை கூடினோன்னா சரிஞ்சு முறிஞ்சிருமன்றதுக்காக பெரிய மரமா பார்த்து இதை நாங்கள் சில மரங்கள்ல பூ வருது நேரத்துக்கே, சில மரங்கள், எல்லா மரங்களும் இல்லை. அப்ப அதை நான் பூவை வெட்டி விட்டா கீழே கூட கட்டுகள் வச்சு இலை வரும். சமர் மட்டும் இதுல இருந்து இலை எடுக்கக்கூடியதை எடுத்துட்டு எப்ப இதுல இருந்து இலை எடுக்கலாம போகுதோ அப்பதான் இதை புடுங்கி போட்டு இதுல வேற பயிர் வைப்பேன். திருப்பி நான் வாழைக்கு வர்றேன். இதுல என்ன வித்தியாசம்ன்றதை காட்ட போறேன். நாங்க நோமலாயே இங்க எல்லாரும் ஜீவன்காரர் சருகு போடினோம் என்று சொல்றதை இதண்டு சருகு போட்டுறாங்க. நோமலா இருக்கிறத விட சருகை போட்டி தண்டு கட்டைகளை நான் சருகையை கட்டி காட்டியிருந்தேன். இதுகள் எல்லாம் இந்த சருகு ஈரப்பிடிப்பு பிடிச்சி இந்த இலியல் எல்லாம் ஆஹ் வெளித்தண்டு அழுகி இருக்கு. ஆனா உள்ளுக்க பச்சை இருக்கு. இங்க பாத்தீங்கன்னு சொன்னா உள்ளுக்க பச்சை இருக்கு, வெளி இதுதான் ஆஹ் ஈரலிப்பு அவிஞ்சு சாடியா இருக்குது. அடுத்த வைக்கல் போட்டதை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உள்ளுக்குள்ளே அழுகே இல்லை, காஞ்ச தன்மை. என்ன நன்மைன்னு சொன்னா இந்த வைக்கல் ஈரலிப்பு வச்சிருக்காது, க உள்ளுக்க வச்சிருக்காம கடத்திடும். அப்ப மரம் காஞ்சு வெளியுது இருக்குது. அப்ப அழுகிற தன்மை இல்லை, நல்லா காஞ்ச தன்மையா நல்லா இருக்குது. அப்ப இது சிறந்த வழி. சருகு போடுறதா ஒன்றும் இல்லாத கிடைக்கிறவைக்கு சருகு கிடைச்சா சருகு, சருகில் விட வைக்கல் கிடைக்கிறதா இருந்தா வைக்கல் தான் சிறந்த வழி. ஆனா இதை இது யாரிடமிருந்து நான் கற்றுக்கொண்டேன்னா கனோவர்ல இருந்து ஸ்ரீரஞ்சன் அண்ணாண்டி ஒரு தோட்டம், ஆஹ் பெரிய ஆய பெரிய பரப்பளவில செய்த தோட்டம், வாழைத்தோட்டம், உள்ளி தோட்டம் என்று காட்டியிருந்தேன். அவருக்கு இந்த காணொலியில காணொலியில ஸ்ரீரஞ்சன் அண்ணாக்கு முதல்ல மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்றேன். ஏனென்று சொன்னா இந்த விஷயத்தை நான் அவரிடமிருந்து தான் கற்றுக்கொண்டேன். அதுல வித்தியாசம் இருக்குது, பலன் இருக்குது என்றதையும் நான் தெரிஞ்சு கொண்டேன். இனி இது எடுக்கல இந்த வைக்கோல் எல்லாத்தையும் எடுத்து நாங்க பசலியா சேர்த்து இந்த சருகோட தாட்டு விடலாம், வீண் போகவே போகாது. அதை விட இந்த வைக்கலை எடுத்து வச்சுட்டு நாங்கள் கூடுதலா நேர காலத்துக்கு அந்த உருளைக்கிழங்கெல்லாம் நட்டந்தானே, அந்த உருளைக்கிழங்குக்கே நாங்கள் மூன்றாம் மாதம் நடைக்குள்ள மேலே குளிர் தாக்காம வைக்கல் போட்டிருக்கு. அப்ப கீழ் மண் குளிர்தன்மை இல்லாம அந்த உருளைக்கிழங்கு அழுகாம பாதுகாப்பா வச்சிருக்குது. ஒரு சிலர் சொல்லி இருந்தார்கள், தாங்கள் தோட்டத்துக்கு நேரத்துக்கு உருளைக்கிழங்கு வச்சு நாங்கள் சரி வர இல்லை, நேரத்துக்கு நட்டுட்டோம், குளிர் பிடிச்சிட்டுது அப்படி என்றெல்லாம் சொல்லி இருந்துச்சு. நம்ம எங்களுக்கு சாடிக்கு எப்படி நட்டு இந்த வைக்கல் விஷயத்தை நான் கற்றுக்கொண்டபடியினால அந்த வைக்கலாலேயே மூடி இருக்கிறேன். அதால அது பாதுகாப்பா இருக்குது. இனி அஞ்சாம் மாதம் பண்றோன்னா பக்க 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 பக்கண்டு நல்ல முறையிலே அந்த உருளைக்கிழங்கு வரும். அதோட நான் இந்த உள்ளி விஷயத்தையும் காட்ட போறேன்னு பாருங்க. உள்ளியை நான் விண்டருக்கு நட்டிருந்தேன்னா அதுக்குமே ஸ்ரீரஞ்சன் அண்ணாட்ட போயிட்டு கற்றுக்கொண்ட விஷயம்தான். அதுக்குமே இன்னொரு தடவை அவருக்கு மிக்க நன்றியை கூறி, ஏன்னா பல மக்களுக்கு இது உதவியா இருந்தது. இதை பார்த்துட்டா நீங்க வெங்காயத்தில் விடவே உள்ளிய கூட விரும்பி நடுவீங்கள். அதையுமே அவர்கிட்ட இருந்து அறிஞ்சு கொண்ட விஷயங்களும் கற்றுக்கொண்ட விஷயம்தான். இதுல நீங்க பாருங்க, இப்ப இந்த இதுல நட்ட உள்ளியும் ஸ்ரீரஞ்சன் அண்ணாட்ட இருந்து வித உள்ளியா வாங்கின உள்ளிதான். இது நான் ஆஹ் பதினோராம் மாதம் தொடக்கத்துல நட்டேன் நான். அப்போ உடனே முளைக்க இல்லை, அப்புறம் லேட்டாக தான் முளைச்சது. ஆனால் அவர் தந்த உள்ளியில வித்தியாசம் கண்டு கொண்டன். நல்ல தடிச்ச இல தடிச்ச தண்டு வித உள்ளியா தந்தவர். அந்த வித்தியாசம் பார்க்க தெரியுது. மற்றது இது ரோஸ் கலர் உள்ளி, இந்த இது டார்க் கிரீனா இருக்கும் இல்ல. அதுக்கு பக்கத்துல நட்ட உள்ளியே நீங்க பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இது இங்க நார்மலா கடையில நான் துருக்கி கடையோ தமிழ் கடையில வாங்கின நார்மலான வெள்ளை உள்ளி. அது கொஞ்சம் முளைச்சு வந்துட்டுது நேரத்துக்கு வச்ச உடனே. ஆனால் அந்த மெல்லிசா மெ கொஞ்சம் மெல்லிசா இருக்குது. பாப்பம் இது உள்ளியா எடுக்கல என்ன வித்தியாசம்ன்றதை பாப்போம். இதுக்கு நான் சொல்ல வந்த காரணமே குளிர் பிடிக்காம வைக்கோல் வைக்கோலால மூடி இருந்தேன். வைக்கோலால மூடி இருக்கைக்குள்ள புல்லுகள் ஒன்றும் வராது.
வெக்கையாயே வச்சிருக்கும். அந்த இடத்தை நல்ல பதமா இறுகாம வச்சிருக்கும். இப்போ நார்மலாக Winter ரெண்டு வந்தாலே மண் இறுகிப்போம். அந்த இறுக இறுக்கம் இல்லாம சாஃப்டா பாதுகாப்பா அதுக்கேற்ற பதத்தோட வச்சிருக்குது. இவ்வளவு நாளும் நாங்கள் இந்த உள்ளிக்கு நட்டதுல இருந்து தண்ணி விடவோ எதுவுமே இல்லை. பாதுகாப்பாக வைக்கல போட்டுட்டு விட்டதான் குளிர்ல இருந்து பாதுகாக்கிறதுக்கு. இப்போ வெயில் வர்றபடியினால இனி நாங்கள் பார்த்து தான் தண்ணி ஊற்ற வேணும். ஆனால் இந்த நேரத்தில் இனி இருக்கிற இந்த இவ்வளவு தூரம் வளர்ந்துட்டது உள்ளி, அந்த உள்ளி பெருக்கவும் நல்ல உள்ளியா வர்றதுக்கும் நாங்கள் இனி இதுக்கு இயற்கை உரம் போட வேணும். அதோட மற்றது வேற பயிர்களாக இருந்தால் நீங்கள் அந்த உரம் போடலாம். அதோட அந்த சாம்பல் எடுத்து சாம்பல் கிடைக்கிற நீங்கள் உள்ளிக்கு தேவையில்லை. மற்ற பயிர்களுக்கு நீங்க போட்டால் புழு பூச்சிகள் வராது என்று சொல்லி சொல்லினோம். உதாரணத்துக்கு வெங்காயத்துக்கோ அல்லது வேற பயிர்களுக்கு நீங்க தண்ணீரை கரைச்சி போட்டு தெளிச்சு கூட விடலாம். அதை விட நீங்கள் சும்மா தரையில புல்லு கூட வளர்க்குறீங்க, அந்த புல்லுக்கு கூட நீங்கள் இந்த சாம்பலை கரைச்சி தெளிக்கலாம் அல்லது சாடியா தூவி கூட விடலாம். அளவுக்கு அதிகமாக போடக்கூடாது. இயற்கை உரங்களா உரங்களோ அல்லது இந்த சாம்பலோ அளவோட நீங்க கொஞ்சமா போட்டா அதுவே போதும். அளவுக்கு மிஞ்சி போட்டீங்கன்னு சொன்னா எரிச்சு போடும்.
இத்தோட நான் இந்த உள்ளுக்குள்ள தொட்டிக்குள்ள, அதாவது தாவாரம் கொட்டிலுக்கு கீழே இந்த தொட்டியில வச்சிருக்கிறேன். மூன்று பிரியாணி கண்டு சின்னனா போன விண்டருக்கு முதல் தான் வச்சிருந்தேன். அப்படியே நிக்குது. என்னன்னு சொன்னா எப்பவும் ரெண்டு கண்டு வெளியிலையும் ரெண்டு மூன்று கண்டு இதுக்குள்ளேயுமே வச்சிருக்கிறேன். இதுக்குள்ள வச்சிருக்கிற காரணம் நாங்கள் எப்பவுமே பிடுங்கி கொள்ளலாம்ன்றதுக்காக, விண்டர் நேரத்திலேயும் இதுக்குள்ள வச்சிருக்கலாம்ன்றதுக்காக நான் இந்த தொட்டியில இதை வளர்த்து வாரேன்.
இத்தோட இன்றைய காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இன்றைய இந்த காணொலியில நீங்கள் பல விடயங்களை பார்த்திருப்பீங்கள். உரங்கள் போடுறதோ, வாழை மரங்கள் எந்த வித்தியாசமான முறையில மூடி கட்டி இருந்தது, எந்த முறை சிறந்தது, எப்படி நீங்கள் வசதி என்று சொன்னால் க கட்டலாம், அப்படி மூடி கட்டலாம்ன்றது. மற்றது வைக்கோலை பற்றி நீங்கள் யோசிக்க தேவையில்லை. யாரெல்லாம் பண்ணைக்கு கிட்ட, அதாவது ம ஃபார்முகளுக்கு கிட்ட இருக்கிறீங்களோ அங்கே போய் கேட்டால் ஒரு கொஞ்சம் மண்டைக்குள்ளே அவர்கள் காசு கொடுக்க தேவையில்லை, கொடுப்பார்கள். அதை பற்றி நீங்கள் வாயை விட்டு கேட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் எப்படியும் கிடைக்கும். இந்த தகவலை சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்தடுத்த காணொலியில சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.